மிருகசீரிஷம் நட்சத்திர வரிசைகளில் ஐந்தாவது நட்சத்திரமாகும். மானின் தலையைப் போன்று தோற்றமளிக்கும் நட்சத்திர கூட்டம் மிருகசீரிஷம். கண்ணப்ப நாயனார் தை மாத மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் முக்தியடைந்தார். மிருகசீரிஷ காலத்தில் புதிய ஆபரணங்கள் அணிவது உகந்தது. இந்த நட்சத்திரத்தன்று ஆதிநாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தல் நலம். பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் இளமையாக இருப்பார்கள். புத்தி கூர்மை, அளவு கடந்த ஊக்கம், பேச்சு திறமை உள்ளவர்களாக இருப்பார்கள். தனக்கென தனி வழி தேர்ந்தெடுத்து நடப்பார்கள். உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். சுதந்திரமாக இருக்க விரும்புவார்கள். வயதில் மூத்தவர்களுக்கு மிகுந்த மரியாதை கொடுப்பார்கள். படிப்பில் ஈடுபாடு அதிகமாக இருக்காது. நியாயத்துக்கு குரல் கொடுப்பார்கள். எடுத்த காரியங்களை வெற்றி பெறும் வரை பின்வாங்க மாட்டார்கள். சகித்து கொள்ளும் மன ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். வாழ்வில் எந்த கஷ்ட நஷ்டம் ஏற்பட்டாலும் அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு தங்களின் கடின உழைப்பின் மூலம் அதைவிட சிறந்த நிலைக்கு வந்துவிடுவார்கள். மனைவி நல்ல குடும்பத்திலிருந்து வருவார்கள். மனைவி மற்றும் குழந்தைகள் மீது பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். விட்டு கொடுத்து செல்லும் மனப்பான்மை உள்ளவர்களாக இருப்பார்கள். நண்பர்கள் அதிகம் பெற்றவர்களாக இருப்பார்கள். தன்னால் பிறருக்கு கஷ்டங்கள் ஏற்படக்கூடாது என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆழமாக சிந்தித்து செயலாற்றும் சிந்தனை திறனும் பெற்றிருப்பார்கள். மிருகசிரிசத்திற்கான மரம் கருங்காலி மரம். மிருகசிரிச நட்சத்திரத்திற்கான பூ ஜாதி மல்லி.